வணக்கம் நண்பர்களே, நீங்கள் மூணு நாள் மட்டும் இதை குடிச்சிங்கன்னா வயசான சோர்வு குறைய ஆரம்பிக்கும். அடிக்கடி வரக்கூடிய சளி வந்து உருக ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் சரியாயிரும். ஆண்மை சக்தி மெதுவாக திரும்பும். உடலே உங்களுக்கு ரொம்ப லைட்டாக மாறிடும். உங்களுடைய மனசு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாயிரும். நூறு ஆண்டுகள் வரைக்கும் நோய் வராத ஒரு கவசம்னா அது இந்த ஒரு இலை தாங்க காரணம். அதுதாங்க வெற்றிலை. வெற்றிலை வந்து ஒரு சாதாரண இலை இல்லைங்க. நம்ம ஊரில் வெற்றிலையாக பெரியவங்க டெய்லி தினமும் அதை சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது ஒரு பழக்கத்துக்காக வச்சுருக்காங்க. அதே மாதிரி விழாக்கள் பூஜைகளில் வந்து முக்கியமாக வெற்றிலை வந்து இடம்பெற்றிருக்கும். ஆனால் ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, உடலை சூட்டில் இருந்து சமநிலைப்படுத்துறதுக்கும், நுரையீரலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும், கிருமியை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் இந்த வெத்தலை வந்து பெரிதும் உதவியாக இருக்குது. அதனால தான் முன்னோர்கள் வெற்றிலை வெற்றி தரும் இலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வயசானதும் சோர்வு வருது? அறுபது வயசுக்கு மேலே செரிமானம் மந்தமாகும், ஆக்சிஜன் சப்ளை குறைய ஆரம்பிக்கும், நுரையீரல் வந்து ரொம்ப பலவீனமாக ஆயிரும், ரத்த ஓட்டம் சீராக தான் போக ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரே நேரத்தில் சரி பண்ண முடியும்னா முடியுங்க. அதுதாங்க நம்மளுடைய இயற்கை மருந்தான வெற்றிலை. வெற்றிலை இந்த அனை இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி பண்ணுற தன்மை வெற்றிலைக்கு இருக்குது. அடுத்து ரெஸ்பிரேட்டரி பவர், அது சளி மூச்சு திணறலுக்கு இது ஒரு மருந்தாக இருக்குது. அப்படி வெற்றிலையில் என்னதான் இருக்குது அப்படின்னா, அதில் எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அது சளியை கரைக்கும் தன்மை கொண்டதான். அதே மாதிரி வெற்றிலையில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது மார்பு வீக்கத்தை குறைக்கிறதுக்கு பயன்படுது. அதில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய வைரஸ் பாக்டீரியா தொற்றுகளை தடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. ஸோ அதனால தான் வெற்றிலையை பயன்படுத்தும் பொழுது மூச்சு சுலபமாகுது, இரவில் வரக்கூடிய அந்த இருமல் எல்லாமே குறைய ஆரம்பிக்குது, நுரையீரல் வலிமை வந்து அதிகரிக்குது. சரிங்க, வெற்றிலையை பயன்படுத்தினா நுரையீரல் சுத்தமாகும், சளி இதெல்லாமே சரியாயிரும். எப்படி ஆண்மை சக்திக்கு இது உதவுது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நினைப்பீங்க. வெற்றிலை வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல. ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும், நரம்புகளை வந்து சக்தியை ஏற்படுத்தும். ஸோ இதனால தான் சோர்வு குறைஞ்சு உடல் சக்தியை கூட்டும். வயதான ஆண்களுக்கு மெதுவாக அந்த ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி கஷாயத்தை ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வெற்றிலை ரெண்டு எடுத்துக்கிறேங்க, மிளகு அஞ்சு எடுத்துக்கிறேங்க, சுக்கு சின்னதாக ஒரு துண்டு எடுத்துக்கிறேங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கிறேங்க, ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம செய்முறையை பார்த்துடலாம். வெற்றிலையாக நல்லா அலசிட்டு தண்ணியில் அலசிட்டு, ஏன்னா அதில் ஏதாவது தூசி இதெல்லாம் இருக்கும்ல, அதனால நல்லா தண்ணியில் அலசிட்டு வெற்றிலையை நசுக்கிட்டு எல்லா தண்ணியிலையும் சேருங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கோம்ல, அந்த ஒரு கப் தண்ணியில் இந்த எல்லா வெற்றிலையும் போட்டு நல்லா நசுக்கிட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு நீங்கள் இதை கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய சாறு எல்லாம் தண்ணியில் இறங்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஏழு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை அமர்த்திட்டு நீங்கள் வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிறணும். ஸோ வெது வெதுப்பாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை சேர்த்துட்டு நீங்கள் குடிச்சிடணும். இதை எப்போ எப்படி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த டைமில் எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் மூணு நாட்கள் மட்டும் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு போதும். இது கூட பாக்கோ புகையிலையோ எதையுமே சேர்க்கக்கூடிய சேர்க்கக்கூடாது. இது ஒரு மருந்து தான். ஸோ நீங்கள் வெறும் வெற்றிலை கஷாயத்தை மட்டும்தான் நீங்கள் குடிக்கணும். இந்த கஷாயத்தை நீங்கள் மூணு நாள் குடிக்கும் பொழுது உங்களுக்கு செரிமானம் சூப்பராக இயங்க ஆரம்பிக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெற்றிலை பாக்கு கொடுப்பாங்க. நம்ம கல்யாண வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து என்ன சாப்பிட்ருப்போம், கறி சாப்பிட்ருப்போம். அது நல்லா செரிக்கணுங்கிறதுக்காக நம்ம ஊர் சைடுகளில் வெற்றிலை பாக்கு கொடுப்பாங்க. அதே கான்செப்ட் தாங்க இங்கே. நீங்கள் இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு இருந்த அந்த மூணு நாளும் உங்களுக்கு செரிமானம் சூப்பராக இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது செரிமானத்தை அதிகப்படுத்துகிற தன்மை வெற்றிலையில் இருக்குது. அதே மாதிரி உங்கள் குடலை வந்து சீராக இயக்கிற தன்மை இருக்குது. இதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் குறைஞ்சு உங் உங்களுடைய வயிறு ரொம்ப லைட்டாக மாற ஆரம்பிச்சிரும். உங்களுடைய உடலே ரொம்ப புத்துணர்ச்சியாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ இது யாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னா ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் வயசானதுனால நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வெற்றிலை கஷாயம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகமாயிரும். ஸோ வெளியிலேருந்து வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு வெற்றிலை கஷாயம் பயன்படும். ஸோ அதே மாதிரி அடிக்கடி வரக்கூடிய அந்த சளி இருமலையும் சரி செய்யும், உங்கள் உடல் சோர்வையும் நீக்கும்.